ஒரு காலத்தில் பகவான் விஷ்ணு ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது தேவி மகாலட்சுமி அங்கு வந்து துளசி மாதாவிற்கு நீர் அர்ப்பணிப்பதின் முக்கியத்துவத்தைப் பற்றி பகவான் விஷ்ணுவிடம் கேட்டாள். அப்போது பகவான் விஷ்ணு துளசி மாதாவிற்கு நீர் கொடுப்பதின் மகிமையை விரிவாக விளக்கினார். அதைக் கேட்ட பிறகு தேவி மகாலட்சுமி கூறினாள், ஓ பிரபுவே, தங்களால் துளசி மாதாவின் பெருமையை நான் அறிந்தேன். ஆனால் இப்போது நான் அறிய விரும்புவது, துளசி மாதாவிற்கு நீரை எவ்வாறு அளிக்க வேண்டும்? அவரை வழிபடும் சிறந்த முறையேது? மேலும் நீர் அளிக்கும் போது எந்த மந்திரத்தைச் சொல்ல வேண்டும்? அதற்கு பகவான் விஷ்ணு பதிலளித்தார். பிரிய தேவியே, நான் உனக்கு துளசி மாதாவின் மகத்துவத்தைச் சொன்னது போலவே துளசி மாதாவிற்கு நீர் அர்ப்பணிக்கும் போது சொல்லப்படும் மந்திரமும் மிகவும் முக்கியமானது. அது 3 சொற்களைக் கொண்ட மந்திரம். ஆனால் அதன் பலன் மிகுந்த சுபமும் மங்களகரமானதும். யாரேனும் தினமும் துளசி மாதாவிற்கு நீர் கொடுக்கும்போது இந்த 3 சொற்களை கூறுவார்களானால் அவரது வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள், வறுமை நீங்கும், பெரும் ஐஸ்வர்யம் கிடைக்கும். பகவான் விஷ்ணு தொடர்ந்து கூறினார். இந்த மந்திரத்தின் மகத்துவத்தை கேட்பதாலே மனிதனின் பாபங்கள் அனைத்தும் நாசமாகும். 1000 ஆண்டுகள் துளசி மாதாவிற்கு நீர் கொடுத்த புண்ணியத்தை பெறுவான். அதன் பின்னர் பகவான் விஷ்ணு தேவி மகாலட்சுமிக்கு ஒரு கதையைச் சொன்னார். தெற்கு திசையில் யமநகரி எனப்படும் ஒரு ஊர் இருந்தது. அங்கே ரமேஷ் என்ற ஒரு பிராமணன் வாழ்ந்தான். அவன் மிகவும் பாவியானவன், தவறான வழிகளில் வாழ்ந்தவன். பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்தும் எந்தவிதமான தார்மீக செயல்களிலும் ஈடுபடவில்லை. அவன் வழிபாடு செய்யவில்லை, தியானம் செய்யவில்லை, ஜபம் செய்யவில்லை, யாரையும் மரியாதை செய்யவில்லை. மேலும் அவன் மதுபானம் அருந்தினான், மாமிசம் உண்டான், எப்போதும் அநீதியான செயல்களில் ஈடுபட்டான். அவன் பகலில் வயலில் வேலை செய்து இலைகளை விற்று தனது வாழ்வை நடத்தினான். அவன் பகலில் இலைகளை விற்று வாழ்ந்து வந்தான். ஆனால் இரவில் அவன் விபச்சாரப் பெண்களிடம் சென்று அநீதியான வாழ்க்கை நடத்தினான். இப்படியாக பல வருடங்கள் அவன் பாவமயமான வாழ்க்கையை வாழ்ந்தான். ஒருநாள் அந்த மூடமான பிராமணன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தோட்டத்திற்குள் இலைகளை சேர்க்கச் சென்றான். அப்போது அங்கு காலனாக, மரணத்தின் உருவாக இருந்த ஒரு கருப்பு பாம்பு அவனை கடித்தது. உடனே அவன் உயிரை இழந்தான். அவன் இறந்தவுடன் யமராஜாவின் தூதர்கள் அங்கே வந்தனர். அவர்கள் அவன் ஆன்மாவை எடுத்துச் செல்ல வந்தனர். வழியில் அந்த பிராமணன் அழுது புலம்பி, ஓ தூதர்களே, என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள்? என்னை விடுங்கள், என் உயிரை காப்பாற்றுங்கள் என்று கேட்டான். அதற்கு யமதூதர்கள் சொன்னார்கள், அரே பாவி பிராமணா, உன் துஷ்கர்மங்களுக்காகத்தான் உனக்கு இந்த தண்டனை கிடைத்துள்ளது.
இப்போது யமராஜா உன்னை கொடிய நரகத்தில் தள்ளுவார். அவர்கள் அவனை யமலோகத்துக்குக் கொண்டு சென்றனர். அங்கு சித்ரகுப்தர் அவன் வாழ்க்கையின் முழு பாவப்பதிவையும் சமர்ப்பித்தார். அவர் கூறினார், ஓ தர்மராஜா, இந்த பிராமணன் தனது வாழ்நாளில் முழுவதும் பாவங்களையே செய்துள்ளான், ஒரே ஒரு புண்ணியமும் செய்யவில்லை. அதைக் கேட்ட யமராஜா தமது தூதர்களிடம் சொன்னார், ஓ தூதர்களே, இந்த கொடிய பாவியை நரகத்தில் தள்ளிவிடுங்கள். அவன் தன் கர்மத்தின் பயனை அனுபவிக்க வேண்டும். யமதூதர்கள் அவனை நரகத்துக்குக் கொண்டு சென்று கொடிய நெருப்பில் தள்ளினர். பல வருடங்கள் அவன் அந்த நரக வேதனைகளை அனுபவித்தான். பின்னர் அவன் அடுத்த பிறவியில் ஒரு எருதாக, பசுவாக பிறந்தான். எருது உருவம் பெற்ற பிறகு அவன் கனமான சுமைகளை சுமக்கும் வேலையைச் செய்தான். அவன் எஜமானன் அவனை பகலும் இரவும் ஓய்வின்றி வேலை செய்ய வைத்தான். பின்னர் அவன் வலிமை குறையத் தொடங்கிய போது எஜமானன் அவனை ஒரு கால் குறைந்த லங்கடமான மனிதனுக்கு விற்றான். அந்த மனிதன் தனது சுமைகளை தூக்குவதற்காக அவன் மீது நம்பிக்கை வைத்தான். எருது 8 ஆண்டுகள் வரை அவனைச் சேவித்தது. ஒருநாள் அந்த எருது அந்த லங்கட மனிதனை ஒரு உயரமான மலைமேல் ஏற்றி எடுத்துச் சென்றது. அதிக உழைப்பு மற்றும் சோர்வால் அவன் மயங்கி விழுந்து இறப்பதற்கான நிலைக்கு வந்தான். அங்கு இருந்தவர்கள் அவன் மீது கருணை கொண்டு அவன் வாயில் தண்ணீர் ஊற்ற முயன்றனர். அந்த கூட்டத்தில் அங்கே இருந்த மக்கள் அனைவரும் தங்கள் புண்ணியத்தின் ஒரு பங்கினை அந்த எருதுக்கு வழங்கத் தொடங்கினர். அந்தக் கூட்டத்தில் ஒரு விபச்சாரப் பெண்ணும் வைஷ்யையும் இருந்தாள். எல்லோரும் அந்த எருதை இரக்கத்துடன் பார்த்து தங்கள் புண்ணியத்தை வழங்கி அதனை மீட்க முயன்றார்கள். இதைக் கண்டு அந்த வைஷ்யையும் தனது புண்ணியத்தை அந்த எருதுக்குக் கொடுத்தாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு அந்த எருது உயிரை விட்டது. அப்போது யமதூதர்கள் மீண்டும் அங்கு வந்து அந்த எருதின் உடலில் இருந்த பிராமணனின் ஆன்மாவை எடுத்துச் சென்று யமலோகத்துக்குக் கொண்டு சென்றனர். யமலோகத்தை அடைந்தவுடன் அவனை யமராஜாவின் முன்னால் நிறுத்தினர். சித்ரகுப்தர் அவன் பாவம் புண்ணியம் பற்றிய பதிவுகளை பார்த்தபோது அதிசயமடைந்தார். ஏனெனில் அந்த வைஷ்யின் புண்ணியத்தின் காரணமாக அவன் பல பிறவிகளாகச் செய்த அனைத்து பாவங்களும் அழிந்துவிட்டன. யமராஜா கூறினார், ஓ பிராமணனே, அந்த வைஷ்யை உனக்கு தன் புண்ணியத்தை அளித்து உன்மேல் பெரும் உபகாரம் செய்திருக்கிறாள். அவள் புண்ணியத்தின் பலத்தால் உன் பாவங்கள் அனைத்தும் நாசமாகிவிட்டன.
ஆகையால் இப்போது நீ மீண்டும் மனிதராக பிறக்கப் போகிறாய். அப்படியே அந்த பிராமணன் பூமியில் ஒரு உயர்ந்த பிராமண குடும்பத்தில் பிறந்தான். அந்த மகா புண்ணியத்தின் விளைவாக அவனுக்கு தனது முந்தைய பிறவியின் நினைவுகள் அனைத்தும் நினைவில் இருந்தன. அவன் பெரியவனாகிய போது, தன் முந்தைய பிறவியில் எருதாக இருந்தபோது ஒரு வைஷ்யை தன் புண்ணியத்தை வழங்கியதை நினைத்தான். அவன் மனதில் அவளின் மீது நன்றியும் ஆர்வமும் உருவாயின. அவளைத் தேடி அவள் வசிக்கும் நகரத்திற்குச் சென்றான். அப்போது அந்த வைஷ்யை முதியவளாகி இருந்தாள். அவளை பார்த்தவுடன் அந்த பிராமணன் அவளின் முன்னால் பலமுறை நமஸ்காரம் செய்து நன்றி தெரிவித்தான். அவள் கேட்டாள், ஓ சிறந்த பிராமணனே, நீங்கள் யார்? ஏன் எனக்கு நன்றி சொல்கிறீர்கள்? நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? அதற்கு பிராமணன் தாழ்மையுடன் பதிலளித்தான். ஓ அன்னையே, நான் தான் அந்த எருது. நீ உன் புண்ணியத்தை எனக்கு அளித்து என் உயிரைக் காத்தாய். என் பாவங்களினால் நான் முந்தைய பிறவியில் எருதாகப் பிறந்தேன். அந்த மலை மீது நான் உயிர்விடும் நிலையில் இருந்தபோது நீ உன் புண்ணியத்தை எனக்கு அளித்தாய். அந்த புண்ணியத்தின் பலத்தால்தான் இப்போது அவன் பிராமணன் கூறினான். நீ எனக்கு எந்த புண்ணியத்தை அளித்தாய் என்பதைக் காண வந்துள்ளேன். எந்த புண்ணியத்தின் பலத்தால் என் அனைத்து பாவங்களும் அழிந்தன என்பதை அறிய விரும்புகிறேன். அதற்கு வைஷ்யை கூறினாள், ஓ சிறந்த பிராமணனே, நான் எனது வாழ்க்கையில் எவ்வித விசேஷமான புண்ணியத்தையும் செய்யவில்லை. ஆனால் என் வீட்டில் ஒரு கிளி, சுகன், உள்ளது. அது பீஞ்சரத்தில் இருந்தபடியே எப்போதும் சில வார்த்தைகளைச் சொல்லிக் கொண்டே இருக்கும். அதன் வார்த்தைகளைக் கேட்டு என் உள்ளம் புனிதமானது. அதே மந்திரத்தை நான் உனக்கு புண்ணியமாக அளித்தேன். அதன் பின் அந்த வைஷ்யையும் பிராமணனும் அந்த கிளியிடம் சென்றனர். அவர்கள் கேட்டனர், ஓ சுகதேவா, நீ எந்த மந்திரத்தைச் சொல்லுகிறாய்? அதனால் எங்கள் வாழ்க்கை மீட்சியை அடைந்தது. அந்த மந்திரத்தை உனக்கு யார் கற்றுக் கொடுத்தார்? அதன் அர்த்தம் என்ன? அதற்கு அந்த கிளி தன் முந்தைய பிறவியின் கதை சொல்லத் தொடங்கியது. அது கூறியது, ஓ பிராமணனே, என் முந்தைய பிறவியில் நானும் ஒரு பிராமணனாக இருந்தேன். எனது அறிவும் பாண்டித்யமும் குறித்து எனக்கு மிகுந்த அகந்தை இருந்தது. நான் எப்போதும் என் குருமார்களை மதிக்கவில்லை, அவர்களை மீண்டும் மீண்டும் அவமதித்தேன். என் அகந்தையின் காரணமாக என் இயல்பு கோபமும் துவேஷமும் நிறைந்ததாக மாறியது.
நான் எல்லோரையும் தாழ்வாகக் கண்டேன், பண்டிதர்களையும் இகழ்ந்தேன். காலப்போக்கில் நான் இறந்தேன். யமதூதர்கள் என்னை யமலோகத்துக்குக் கொண்டு சென்றனர். குருமார்களையும் மதிக்கத்தக்கவர்களையும் அவமதித்ததற்காக நான் கிளிகளின் வம்சத்தில் பிறந்தேன். கிளியாகப் பிறந்தபோது சிறுவயதில் என் தந்தை தாயை இழந்தேன். தனியாக ஒரு மரக்கிளையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தேன். அப்போது சில முனிவர்கள் அப்பாதையில் வந்தனர். அவர்கள் என் துயரத்தைப் பார்த்து என்னை தங்கள் ஆசிரமத்திற்குக் கொண்டு சென்றனர். அங்கே அவர்கள் என்னை ஒரு அழகான பீஞ்சரத்தில் வைத்தனர். மிகுந்த அன்போடு என்னை பராமரித்தனர். தினமும் என்னை உணவளித்து பாசத்துடன் பேசினார்கள். அந்த ஆசிரமத்தில் அந்த முனிவர்கள் தங்கள் மனைவிகள் மற்றும் பிள்ளைகளுடன் தினமும் துளசி மாதாவிற்கு நீர் அர்ப்பணித்து ஒரு தெய்வீக மந்திரத்தை ஜபித்தனர். அவர்களின் வாயிலிருந்து தினமும் அந்த புனித மந்திரம் ஒலிக்க அதை நான் நினைவில் வைத்துக் கொண்டேன். அந்த மூவரும் பிராமணன், வைஷ்யை மற்றும் கிளி தெய்வீக விமானங்களில் அமர்ந்து விஷ்ணு லோகத்திற்குச் சென்றனர். அப்போது பகவான் விஷ்ணு தேவி மகாலட்சுமியிடம் சிரித்தபடி கூறினார். ஓ தேவியே, பாராயா? வெறும் துளசி மாதாவின் மந்திரத்தின் பலத்தாலேயே அந்த கிளி, வைஷ்யை மற்றும் பிராமணனின் அனைத்து பாவங்களும் அழிந்துவிட்டன. அவர்கள் மோட்சத்தை அடைந்துள்ளனர். அதனால்தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் துளசி மாதாவிற்கு நீர் அர்ப்பணிக்கும் போது இந்த புனித மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அந்த தெய்வீக மந்திரம் இதுவாகும். ஓம் விருந்தாவன ஸ்வாஹா, ஓம் விருந்தாவன ஸ்வாஹா. இம்மந்திரத்தை தினமும் துளசி மாதாவின் முன் ஜபிக்கும் பெண் எப்போதும் சௌபாக்கியவதி, நல்ல அதிர்ஷ்டம் பெற்றவள் ஆகஸ்ட் இருப்பாள். இம்மந்திரத்தை பக்தியுடன் ஜபிக்கும் ஆணுக்கு அழியாத செல்வமும் வளமும் கிடைக்கும். எந்த வீட்டில் தினமும் துளசி மாதாவை வழிபடுகிறார்களோ அங்கு எப்போதும் மகாலட்சுமி தேவியின் வாசம் இருக்கும். துளசி மாதாவின் இந்த மந்திரம் மிகுந்த பலனளிக்கும் மற்றும் சித்தி தரும் மந்திரமாகும். பெண்கள் குளித்த பிறகு தலைமயிரை கட்டி நெற்றியில் சிந்தூரம் பூசி பக்தியுடன் துளசி மாதாவிற்கு நீர் அர்ப்பணிக்க வேண்டும். அதே நேரத்தில் துளசி மாதாவின் பரிக்கிரமா சுற்றி வலம் செய்யவும் வேண்டும். மாலை நேரத்தில் துளசி மாதாவின் அருகில் தீபம் ஏற்றினால் அந்த வீட்டில் சுகமும் சாந்தியும் வளமும் நிலைபெறும். பகவான் விஷ்ணுவின் வழிபாடு துளசி மாதா இல்லாமல் முழுமை பெறாது என்று கூறப்படுகிறது. துளசி இலையின் ஒரே ஒரு இலை கூட அர்ப்பணித்தால் அது ஆயிரக்கணக்கான கலசங்களால் அமிர்தம் குளிப்பித்ததற்கு சமமான பலனை தரும். துளசி மாதாவை மதித்து அவரின் இந்த புனித மந்திரத்தை ஜபிக்கும் ஒருவர் இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த பலனைப் பெறுவார். துளசி மாதாவின் இலைகளை தானமாக அளிப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை அளிக்கும்.
மரணத்தின் நேரத்தில் யாராவது துளசி இலை அல்லது அதன் நீரை வாயில் ஏற்றுக்கொண்டால் அவர் தமது அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு பகவான் விஷ்ணுவின் தாமத்திற்குச் செல்வார். பகவான் விஷ்ணு தாமே கூறுகிறார். பௌர்ணமி, அமாவாசை, துவாதசி, சூரிய சந்திராந்தி நாட்களில் மதிய நேரம், இரவு அல்லது அசௌச காலத்தில் எண்ணெய் தடவி குளிக்காமல், கைகளையும் கால்களையும் கழுவாமல் இரவு வியாழக்கிழமை துளசி மாதாவிற்கு பால் அர்ப்பணிப்பது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் பக்தர்கள் மனமார்ந்த பக்தியுடன் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். துளசி மாதா அருகில் சாலிகிராமத்தை வைத்து எள், திலம் அர்ப்பணிப்பதும் மிகப்பெரிய புண்ணியமாகும். சாலிகிராமத்தின் மேல் துளசி இலைகளை வைத்து சந்தனத்தால் திலகம் செய்ய வேண்டும். இதனால் பகவான் விஷ்ணு மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். ஒரு பெண் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் அவள் துளசி மாதாவை வழிபடாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் அந்த காலத்தில் துளசியை தொடுவது அசுபமானதாக கருதப்படுகிறது. அப்படிச் செய்வது பாபத்தின் காரணமாக துன்பத்தை உண்டாக்கும். அதனால் அந்த நேரத்தில் மனதிலேயே துளசி மாதாவிற்கு நமஸ்காரம் செய்து மந்திரத்தை நினைவு கூறலாம். ஓ பக்தர்களே! இவ்வாறு பகவான் விஷ்ணு மகாலட்சுமி தேவியிடம் துளசி மாதாவிற்கு நீர் அர்ப்பணிப்பதின் மற்றும் அவளது மந்திரத்தை ஜபிப்பதின் மகிமையை விவரித்தார். துளசி மாதாவை வழிபடுவது வாழ்க்கையில் ஆனந்தம், அமைதி, செழிப்பு ஆகியவற்றை அளிக்கிறது. மேலும் பாவங்களை நீக்கி மோட்சத்தின் பாதையை திறக்கிறது. இந்த கதை உங்களுக்கு உத்வேகமளிக்கும் மற்றும் அறிவை வளர்க்கும் வகையில் இருந்தால் கீழே கருத்துகளில் எப்படி இருந்தது என்று சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள் மற்றும் ஜெய் மாலட்சுமி, எங்கள் வீட்டுக்கு வரவேற்கிறோம் என்று எழுதுங்கள். இதனால் துளசி மாதா மற்றும் மகாலட்சுமி தேவியின் அருள் எப்போதும் உங்கள் வீட்டில் நிலைத்து இருக்கும். எங்கள் ஜஞானவர்தக டெயில்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஏனெனில் இதுபோன்ற மேலும் பல தெய்வீக மற்றும் ஊக்கமளிக்கும் கதைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் நாள் மங்களகரமாகவும் சுபமாகவும் அமையட்டும்.